பாரதிக்கு புகழ் வணக்கம். ஒரு மகாகவி ஜனிப்பது சதை வழிப்பட்ட புழை வழி அல்ல. காலம் தன்னை யுகம் செய்து கொள்ள ஒருவனை தட்டி தட்டி தயாரிக்கிறது. அவனை வறுமையால் ஆசீர்வதிக்கிறது. சனாதனத்தின் மீது மீசை வைக்கிறது. நூற்றாண்டு புழுக்கத்தில் நுரையீரலை பட்டினியிடுகிறது. சாப்பாட்டை பறித்து சாம்ராஜ்யத்தோடு சண்டையிடச் செய்கிறது. முக்காலம் இருள் செய்து மூளையில் சூரியன் வைக்கிறது. ராஜசபைகளில் மொழி பயிற்றி பாமர விழிகளில் பாட வைக்கிறது. ஏதேனும் ஒரு தீயில் இட்டு இட்டு சுட்டு சுட்டு தங்கம்தான் என்று சான்றளிக்கிறது. தெருவை திரட்டி அவமதிக்கச் செய்கிறது. தேசத்தையே திரட்டி அஞ்சலிக்கச் செய்கிறது. ஆயுளை பறிக்கிறது. புகழை திணிக்கிறது. மண்ணுக்குள் புதைத்து மகாகவி செய்கிறது. அவன் அக்ரஹாரத்தான் என்று அலட்சியம் செய்யாதீர். சத்திரிய தமிழ் எழுதியவன் என்று சகலரும் கொண்டாடுவீர். வாழ்க பாரதி!
கத்தி முனையை விட பேனா முனை கூர்மையானது என்றோர் பழமொழி உண்டு. தனது பேனா என்னும் கூரிய ஆயுதத்தால் விடுதலை வேட்கை என்னும் மையிட்டு ஆங்கிலேயருக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு தனது கவி தத்துவத்தால் பதிலடி கொடுத்து விடுதலை வேட்கையை கனல் விட்டு எரியச் செய்த மகாகவி பாரதியாரின் பிறந்த தினமான இன்று மகாகவி பாரதியார் அவர்களுக்கு அரசியல் தலைவர்கள் முதல் சினிமா பிரபலங்கள் வரை பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து பதிவுகளை வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் திரைப்பட பாடலாசிரியர் மற்றும் கவி பேராசிரியர் கவிஞர் வைரமுத்து அவர்கள் வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவலாக சுற்றி வருகிறது. அதில் அவர் பாரதியாருக்கு வணக்கம், ஒரு மகா கவி ஜெனிப்பது எப்படி என்ற தலைப்பில் அவர் சொன்ன கவிதை வரிகள் பார்ப்பவர்கள் மனதில் இருந்து பாராட்டுகளையும் வைரமுத்து அவர்கள் பெற்று வருகிறார். பெண்ணிய அடிமை, தீண்டாமை ஆகியவற்றுக்கு எதிராக புரட்சி கருத்துக்களை முன்வைத்து ஒரு பாமர மனிதனையும் சிந்திக்க வைத்தவர் பாரதியார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.